ரைட், அஸ்ஸலாமு அலைக்கும் பிள்ளைகள், நேரம் வணக்கம். மீண்டும் இன்னொரு கேள்வி கூடாக சந்திக்கிறேன். எங்களோட தியரி கிளாஸஸ்லேயே படிச்சு கொடுக்குற ஒரு கேள்வி தியரி நோட்ல இருக்கும். இந்த தியரி நோட் மெக்கானிக்ஸ் நோட்டை பிரட்டி பாருங்க. ரைட், 2024 physics பேப்பர்ல 8வது MCQ கேள்வி என்னன்னு சொன்னார், ஒரு வட்டத்தட்டின் மையத்தினூடாக உள்ள ஒரு செங்குத்தச்சு பற்றிய சடத்துவ திருப்பம் 8 கிலோகிராம் மீட்டர் ஸ்கொயர். அது மையத்திலிருந்து ஒப்பமாக சுழலிடப்பட்டிருக்கும் அதேவேளை தொடக்கத்தில் 40 ரேட் செகண்ட் -1 ஆரம்ப கோண வேகம் 40 எனும் மாறா கோணக்கதியில் சொல்லுகிறது. இது ஒரு மாறா அமுக்கம் 10 செகண்ட் நேரத்திற்கு பிரயோகிக்கப்படும் போது தட்டின் கோணக்கதி 20 ரேட் செகண்ட் -1க்கு குறைகிறது. அப்ப இது ஆறுமுடுகள் டைமா அமர்முடுகள் டைமா? அமர்முடுகள் டைம். இங்க ஆறுமுடுகள் அமர்முடுகள் யூஸ் பண்ண மாட்டோம். கோண ஆறுமுடுகளா கோண அமர்முடுகளா? கோண அமர்முடுகள் டைம். அதாவது கோண அமர்முடுகள் தொழிற்பட்ட நேரம். ஏன் வேகம் குறையுது? ஒமேகாட பெருமதி குறையுது. ஒமேகாட பெருமதி குறைந்தால் கோண அமர்முடுகள். என்ன கேள்வின்றால் பிரயோக முறுக்கத்தின் பருமன் யாரு? மண்டையை போட்டெல்லாம் உடைக்க தேவையில்லை. சாதாரணமா F சமன் MA பாவிக்க போறோம். இங்க F சமன் MA பாவிக்க ஏல உங்களுக்கு ஈஸியா விளங்கப்படுத்துறதுக்காக சொல்றேன். வட்ட இயக்கம் கோண இயக்கத்துல டோ சமன் திணிவுக்கு பதிலாக என்றால் இங்க விசை, இங்க முறுக்கம், இங்க திணிவு, இங்க சடத்துவ திருப்பம், இங்க ஆறுமுடுகள், இங்க கோண ஆறுமுடுகள். எவ்வளவு சிம்பிள். எனக்கு டோ கேள்வி தெரியா? 8 ஆறு முடுகண்டா என்ன பிள்ளைகள்? இறுதி வேகம் சய ஆரம்ப கோண வேகத்தின் கீழ் நேரம் 40 சய 20இன் கீழ் என்ன 10. ஆக என்ன வரும் இதுல? 2 ரேடு செகண்ட் -2. இது அப்படியே இங்கு கொண்டு வந்து போட்டால் 2 16 நானோமீட்டர். 16 விட ஆன்சர். இது ஒரு மெத்தட். இப்படி செய்யலாம். இந்த கேள்வியை வடிவா இப்படி செய்யலாம். பிசிக்ஸ் கஷ்டம் இல்ல, படிக்காத பிள்ளைகளுக்கு கஷ்டம். இல்லாட்டி ஒழுங்கான கிளாஸஸ் போகாத பிள்ளைகளுக்கு கஷ்டம். ஒழுங்கான டீச்சர்ஸ் கிளாஸஸ் போகாத, ஒழுங்கான வழிகாட்டல் இல்லாத பிள்ளைகளுக்கு கஷ்டம். ரைட், இதை இன்னொரு மெத்தட்ல செய்யணுமா? செஞ்சிருவோம், எந்த பிரச்சனையும் இல்லை. அதாவது கணத்தாக்கு சமன் உந்தமாற்றம். உந்தமாற்ற வீதம் கணத்தாக்குக்கு சமனாக இருக்கும். உந்தமாற்ற வீதம் என கணத்தாக்குக்கு சமன் அல்லது விசைக்கு சமனாக இருக்கும். ஏதோ ஒரு வடிவுல.
FT தர விசையினதும் நேரத்தினதும் பெருக்கும் கணத்தாக்கம் உந்த மாற்றத்துக்கு சமம். உந்த மாற்றம் என்று சொன்னால் திணிவு தர வேக மாற்றம். ஆக திணிவு தர V minus இறுதி வேகம் சய ஆரம்ப வேகம். இது நேர்கோட்டுல உங்களுக்கு விளங்கப்படுத்துறதுக்காக சொன்னோம். ஆக டோ இன்டு டி சமன் I into omega minus omega naught. Tau தெரியா, இது 10, இது 8, இது 20, 160 0 0 ஆல பிரிக்கிறால் டோ சமன் 16 நானோமீட்டர். ஆன்சர். இதுக்கு முற்பட்ட வீடியோக்களோட லிங்க்ஸ் உங்களுக்கு கீழே அட்மின் தந்திருப்பாங்க. பார்த்து பிரயோசனம் அடைங்க பிள்ளைகள். ஏனைய பிள்ளைகளுக்கு ஷேர் பண்ணி வைங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.